இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மயில் பாண்டியனோட கடைக்கு போய் சரவணனை கூப்பிடுகிறார். அதை கேட்ட சரவணன் இங்கே எதுக்கு வந்தனி என்று கேட்கிறார். அதற்கு மயில் உங்களை பார்க்கணும் என்று தான் வந்தனான்னு சொல்கிறார். பிறகு சரவணன் மயிலை பார்த்து இந்த இடத்தை விட்டு முதல்ல போன்னு சொல்கிறார். அதை கேட்ட மயில் நான் சொல்றதை கொஞ்சம் கேட்க சொல்லி அழுகிறார். அந்த நேரம் பார்த்து பாண்டியன் அங்கே வந்து ஏண்டா இப்படியெல்லாம் பேசுகிறா என்று சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து சரவணன் மயில் கிட்ட நீங்கள் எப்படியெல்லாம் எங்கள் குடும்பத்தை ஏமாத்துனீங்க என்று நான் நிரூபித்து டிவோர்ஸ் கொடுப்பேன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே மயில் மாமா டிவோர்ஸ் எல்லாம் வேணாம்னு சொல்கிறார். அதற்கு சரவணன் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்காமல் என்னால் சந்தோஷமா வாழ முடியாதுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாண்டியன் சரவணனை பார்த்து பேசாமல் இருன்னு சொல்கிறார். மேலும் மயிலை இங்கே இருந்து கிளம்புன்னு சொல்கிறார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ராஜி கோமதியை கூட்டிக் கொண்டு முத்துவேல் வீட்டை போகிறார். பிறகு கோமதியை பார்த்த உடனே எல்லாருமே ஷோக் ஆகிறார்கள். அதை அடுத்து பழனி நீ எப்படி அக்கா இங்கெல்லாம் என்று சொல்லி சந்தோஷப்படுகிறார். அங்கே போன கோமதி நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்துவேல் எதுவுமே கதைக்காமல் இருக்கிறார். பிறகு சக்திவேல் கோமதியை பார்த்து உன் மேலே எங்களுக்கு கோபம் இருக்குன்னு சொல்கிறார். மேலும் இந்த வீட்டுக்கு நீ வராத என்று சொல்கிறார் சக்திவேல். அதை கேட்ட கோமதி அழுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.